இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது உள்ளத்து தூய்மையை குறித்து இன்னும் ஆழமாக உணர்ந்து கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் விரும்புவது வெளிப்புற அடையாளங்களை அல்ல, மாறாக உள்ளத்து தூய்மையையே. உள்ள தூய்மை இல்லாமல் வெறுமன வெளி அடையாளங்களை மட்டும் கொடுத்து கொண்டிருப்பதால் எந்தவித பயனும் இல்லை என்பதை இன்றைய இறை வார்த்தை சுட்டி காட்டுகிறது. திருத்தூதர் பவுல் தெசலோனிக்க பகுதி மக்களுக்கு எழுதிய முதல் கடிதத்திலிருந்து இன்று நாம் முதல் வாசகத்தை வாசிக்க கேட்கின்றோம். இந்த வாசகத்தின் அடிப்படையில் நமது உள்ள தூய்மையை வலியுறுத்துகின்ற இறைவனது குரலுக்கு செவி கொடுத்து அந்த இறைவனின் துணையோடு உள்ள தூய்மை பெற்றவர்களாய் நல்லதை செய்யவும் நல்லதை சொல்லவும் இறைவன் நமக்கு ஆற்றல் தருவார் என்ற நம்பிக்கையோடு இந்த நாள் முழுவதையும் இறைவனுக்கு உகந்த ஒரு நாளாக மாற்றிக்கொண்டு உள்ள தூய்மை கொண்டவர்களாக வெளிப்புற அடையாளங்களை மையப்படுத்துவதற்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு ஆண்டவர் விரும்புகிற மக்களாக உள்ள தூய்மையோடு உடனிருப்பவர்களுக்கு இயன்ற நன்மைத்தனங்களை முன்னெடுப்பவர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள ஆண்டவரிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.